Karur நெரிசல் பேரழிவு தொடர்பாக NDA எம்பிக்கள் குழு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. கரூர் உயிரிழப்புக்கு நிர்வாக தவறு மற்றும் தவறான மேலாண்மையே காரணம் என NDA எம்பிக்கள் குழு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். நாகராஜன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. கடந்த 27ஆம் தேதி கரூர்ல தவெக தலைவர் விஜய் பரப்புரை செய்யும் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 41 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் வந்து சிகிச்சை பெற்று வந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா மாறுச்சு. குறிப்பா இந்த கூட்ட நெரிசல் தொடர்பாக, அதுவும் ஒரு பரப்புரையின் போது இப்படியாப்பட்ட இழப்புகள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா அதுக்கு மாநில அரசினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட விஷயங்கள்ல வந்து எப்படி செயல்பட்டாங்கன்றதுக்கான முக்கியமான விவரங்கள், அது பத்தின ஒரு விரிவான ஆலோசனை தேவை, அதை பத்தின விளக்கம் வந்து கொடுக்கணுன்ற மாதிரியான விஷயங்களை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் பாக்குறப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பில் எம்பி ஹேமா மாலினி அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 8 பேர் அடங்கிய எம்பிக்கள் அடங்கி இருக்கக்கூடிய குழு அப்படிங்கிறது கரூர் சம்பவத்தை வந்து நேரடியா வந்து இந்த விஷயத்துல வந்து தலையிட்டு கரூருக்கு விரைந்து அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள், அதாவது இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது, யாருடைய அஜாக்கிரதையின் காரணமாக இது நடந்தது உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் சேகரிச்சு அதன் மூலியமா ஒரு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக பாஜகவுடைய தேசிய தலைமை வந்து அவங்களை அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த 2 நாட்கள் சமயத்துல கரூர்ல நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் முற்றிலுமாக கேட்டு தெரிந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தையும் நேர்ல சந்திச்சு அவங்க வந்து விரிவான அறிக்கைக்கான இந்த உள்ளீடுகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வந்து அவங்க வந்து நேற்றைய தினம் தேசிய தலைமையை சந்தித்து அவங்க சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விரிவான விசாரணை அறிக்கையை வந்து தாக்கல் செய்ததாக வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில குறிப்பா அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த மாதிரி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரூர் சம்பவத்திற்காக வந்து முறையாக திட்டமிடாத மாவட்ட நிர்வாகமும் அரசாங்கமும் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறதா வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட நீதிபதியும் மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் யாருமே வந்து வந்திருக்கக்கூடிய NDA delegates, அதாவது NDA கூட்டணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த 8 எம்பிக்கள் அடங்கிய குழுவை நேரடியா சந்திச்சு அவங்கள வந்து நேரடியா சந்திச்சு அவங்க வந்து சந்திச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்தது, இவங்க தான் காரணம், இதனாலதான் ஏற்பட்டிருக்குன்ற சஜஷன் கூட சொல்லல, கருத்துக்கள் கூட தெரிவிக்கல, சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் விளக்கம் அளிக்கல அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வந்து குற்றச்சாட்டாகவும் சொல்லியிருக்காங்க. கரூர் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய வகையில அரசு அதிகாரிகள் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா வந்து இவங்க வந்து தேசிய தலைமை, அதாவது பாஜகவுடைய தேசிய தலைமை, NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமைக்கும் வந்து அறிவுறுத்தி இருக்கிறதாகவும் வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே மாநில அரசு இதற்கு தனிப்பட்ட முறையில விசாரணை குழு அமைச்சு இதுல என்ன நடந்துன்றதை தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தும் வந்து கோரிக்கைகள் எழுந்துட்டு வரக்கூடிய நிலையில இந்த NDA delegates, அதாவது 8 எம்பிக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஹேமா மாலினி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய குழுவானது வந்திருந்ததும், அதே சமயம் அவங்களுடைய விசாரணை அறிக்கையை நேரடியா பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு வந்து தாக்கல் செய்திருக்கிறதும் வந்து தற்பொழுது ஒரு முக்கியமான திருப்பத்தை வந்து ஏற்படுத்தும் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்கள்ல இந்த கருத்துக்கள் எப்படி அடுத்தடுத்து பரிந்துரைக்கப்பட்டு எந்த அளவுல முன்னேறி போகும் அப்படிங்கறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.